கொடைக்கானல் அருகே வாக்கு சேகரிக்க சென்ற திண்டுக்கல் தொகுதி அதிமுக வேட்பாளருக்கு எதிர்ப்பு தெரிவித்த கிராம மக்கள் அவரை திருப்பி அனுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கொடைக்கானல் வடகவுஞ்சி ஊராட்சிக்கு உட்பட்ட மேல்பள்ளம் கிராமத்தில் அடிப்படை வசதிகள் ஏதும் செய்து தரப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இங்கு திண்டுக்கல் மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் உதயகுமார் வாக்குகளை சேகரிக்க வந்துள்ளார். அப்போது அவருக்கு கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பினை தெரிவித்த கிராம மக்கள் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதிக்காமல் திருப்பி அனுப்பினர்.
இல்ல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல, இல்ல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல தெரியும், அது எப்படி இருக்குன்னு தெரியும். சொல்லு. இன்னைக்கு அதுக்கு ஏன் இன்னைக்கு ஒரு அழகா போய் நீட்டா உட்காந்து தாசில்தார்ட்ட பேசக்கூடிய ஆளு நீங்க. இல்ல இல்ல, அதுக்கு என்ன, அது காரணம் என்ன? அதுக்கு ஏன் ஏத்த மாட்றாங்க? ஏன் ஒரு காரணம் ஏன் ஏத்த மாட்றாங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது 12க்குள்ள இருக்கு, வனத்துறைக்கா வருவாய்.
42 வருஷமா இதுக்கு இந்த பட்டாவை கொண்டு போய் எங்க கொடுத்தாலும் எங்களுக்கு லோனோ எந்த இதுவுமே கிடையாது. இந்த பட்டா வந்து சும்மா கீழே ஓட்டு உட்கார பேப்பர் மாதிரிங்க இந்த பட்டா. இந்த பட்டா மாத்தணும். இந்த அது அடுத்தபடியா அந்த மரத்தெல்லாம் வெட்டி எறியணுங்க. அதாங்க மெயின் முக்கியமான கோரிக்கை. அதுக்கு அடுத்ததாங்க எல்லாம்.
எங்களுக்கு பட்டா வசதி இல்ல. பட்டாவுக்கு எங்களுக்கு நாங்க வந்து ஓசி இலவசத்துல இருந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கிறோம் காலனியில. இங்க வந்து ஓட்டு கேட்க வர்றவங்க ஓட்டை மட்டும் வாங்குறாங்க, நாங்க சரி பண்ணி தர்றோங்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்க ஆளுங்களே வருதுல, யாரு ஓட்டு வாங்குறது மட்டும்தான் தெரியுது. இங்க எங்களுக்கு சேர்மேன் யாரு, பிரசிடண்ட் யாருன்னா எங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு தான் நாங்க இங்க ஒரு காட்டுக்குள்ள இருந்த மாதிரி மிருகங்கள் கூடி இருக்க பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்கிறோம். சேர்மேனோ எம்எல்ஏக்களோ எம்பிகளோ இது வரைக்கும் வந்து என்னன்னு எங்களுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. எங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அதனால நாங்க ஓட்டு போட மாட்டோம் இந்த கட்டாயம்.
மக்களவை தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் மேல்பள்ளம் கிராம மக்கள் கூறினர். அதிமுக வேட்பாளர் திருப்பி அனுப்பப்பட்ட சம்பவம் கொடைக்கானல் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.